வணக்கம் மக்களே. சோ என்ன ப்ரோ ரொம்ப நாளா ஆளக்கானு, ஏன் ப்ரோ வீடியோ போடலன்னு சொல்லி நிறைய பேர் கண்டிப்பா கேட்பீங்க. ஒரு சில பேராச்சும் கேட்பீங்க. ஏன்னா அதுக்கு காரணம் என் மண்டை தான். தெரியாம ஒரு வடக்கு நண்பர்கிட்ட போய் என் மண்டையை விட்டுட்டேன். அவர் நான் எதை வெட்ட சொன்னா அவர் எதை வெட்டி கடைசியில வந்து கிடைச்ச அவுட்புட் என்னமோ இந்த சம்மர் கட்டிங் தான். அதனாலே கொஞ்சம் ஃபீல் ஆகி எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா இது மண்டை அப்படின்னு சொல்லிட்டு அதனால வீடியோ போடாம இருந்தேன். பட் இருந்தாலும் இதுக்கப்புறம் அப்படி இருந்தா சரிப்பட்டு வர்றது நம்ம சேனல் தூங்கிரும், மக்கள் டென்ஷன் ஆயிருவாங்க. சோ அதனால இதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ் ஒன்ஸ் ஆச்சும் ஏதாவது ஒரு கண்டென்ட்டை பேசுவோம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன். என்னில இருந்து கண்டிப்பா நீங்க மோட்டிவேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷன்ல கொஞ்சம் மோட்டிவேஷனை தட்டி விடுங்க. சோ இந்த வீடியோ என்ன பார்க்க போறேன்னா, ஒரு சில கண்டென்ட்ஸ், முக்கியமா இந்த பிக் பாஸ் விட்டு வந்த பிறகு இவங்க எல்லாம் என்னதான் பண்றாங்க அப்படிங்கறத பார்த்தா ஒரு சில பேர் நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு சில பேர் காணவே காணோம், ஒரு சில பேர் இன்னும் இந்த போட்டோ ஷூட்டை போட்டுக்கிட்டு ஸ்குவாடு ஸ்குவாடுன்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க. சோ அதுக்கான அப்டேட். ரெண்டாவது, குக் வித் கோமாளி வரப்போது நண்பர்களே. நம்ம எல்லாருக்கும் பிடிச்சதானே. இந்த பிக் பாஸ் நடந்துட்டு இருக்கும் போதே பிக் பாஸோட லாஸ்ட்ல நம்ம எல்லாரும் அழ ஆரம்பிச்சிரோம், டேய் வேணாண்டா இந்த பிக் பாஸ் க்ளோஸ் பண்ணிட்டு இந்த குக் வித் கோமாளி ஆரம்பிச்சிருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருப்போம். சோ அந்த வகையில Cooku With Comali Season 5 வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம். நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான ஷூட் வேற நேத்து நடந்திருந்திருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் எபிசோட் ஷூட் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். நேத்து ஆக்சுவலா ஷூட்லாம் நடந்திருக்குது. நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. சோ அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். So first Bigg Boss contestants. So ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி, அதாவது நம்ம லாஸ்ட் சண்டே பார்த்தீங்கன்னா அது இது எது சீசன் 2 நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல ரெண்டாவது எபிசோட்ல நம்ம அர்ச்சனா அவர்கள் எல்லாம் உள்ள போயிருந்திருப்பாங்க. நம்ம அர்ச்சனா, மணி, கூல் சுரேஷ் இவங்க 3 பேர் உள்ள போயிருக்காங்க. சோ இவங்க 3 பேர் உள்ள போனதுல என்ன ப்ரோ இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பெருசா அங்க ஒரு கண்டென்ட் இல்லை, ஏன்னா மொக்கையா தான் அதுவே போயிட்டு இருக்கு. பட் அதுல ஒரு சில கண்டென்ட் கிடைச்சிருக்கு. என்னன்னா, அந்த கூல் சுரேஷ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும்போது எனக்கு ட்ரெஸ் இல்ல, நான் வீட்டுல சொல்லாம வந்துட்டேன், எனக்கு ட்ரெஸ் அனுப்ப ஆள் இல்ல, எனக்கு யாரா ட்ரெஸ் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருப்பாரு. சோ அதுல பாத்தீங்கன்னா கடைசி நாட்கள் நெருங்கும் போது அவருக்கு நிறைய ட்ரெஸ் எல்லாம் வரதா செஞ்சுச்சு. சோ அந்த ட்ரெஸ் எல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னா மாகாபா. அதை வந்து கூல் சுரேஷ் அவரே ஓப்பனா அங்க சொல்றாரு, நான் வந்து கேட்கவே இல்லை, எனக்கு மாக்கா பத்தி பெருசா தெரியலாம் செய்யாது, பட் மாகாபா நான் கேமரால சொல்றதை பார்த்துட்டு அவர் எனக்காண்டி ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணி அனுப்பி விட்டுருக்காரு. சோ அதை இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷேர் பண்ணியிருந்தாரு. அதை பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஏன்னா மாகாபா வந்து உண்மையாவே வளர்ந்து வர நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்றாரு அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்ச விஷயம். நம்ம பாலா வந்து இப்போ பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு, நீங்க பாத்திருப்பீங்க. நம்ம கேபி பாலா வந்து இப்போ சோசியல் மீடியால வெறித்தனமா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. வெறித்தனமா கிடைக்கிற ஆளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றாரு, அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்றாரு. பட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அந்த பாலா மாதிரி ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து மாகாபா தான். பாலா, புகழ், சோ இந்த மாதிரி ஆட்களுக்கு எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணது மாகாபா தான். சோ மாகாபா வந்து ஒரு ஹெல்பிங் மைண்டட் பர்சன் தான், நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா. சோ இதுல வேற என்ன பேர் கண்டென்ட் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சோ இந்த அது இது எது அப்படிங்கிற ஷோ பத்தி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதுல வந்து ஒரு செக்மெண்ட் வைப்பாங்க. என்னன்னா சிரிச்சா போச்சு அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட் நடக்கும். சோ அந்த செக்மெண்ட்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே ஏதாவது ஒரு கெட்டப்ப போட்டு வந்து ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க, காமெடி பண்ணுவாங்க. சோ இந்த வாட்டி என்ன பண்ணாங்கன்னா, சீசன் 7ல உள்ள ஆட்கள் கெட்டப்ப போட்டு வரும்னு சொல்லிட்டு போட்டு வந்திருக்காங்க. இதுல வந்திருக்க ஆட்கள் யாருன்னா ஜோவிகா, விசித்ரா, கூல் சுரேஷ். சோ இந்த ஆட்கள் மாதிரி கெட்டப்ப போட்டு உள்ள வந்திருக்காங்க. இதுல ஜோவிகா வந்து ஜோவிகா மேல ஒரு வன்மத்தை கக்கின மாதிரியே இருந்துச்சு. நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பயங்கரமான வன்மத்தை கக்கிருக்காங்க.
வெறித்தனமா இருந்துச்சு அந்த ஜோவிகா இதெல்லாம். நாஞ்சில் விஜயன் இருக்காருல்ல, சோ அவர் தான் அந்த கெட்டப்ப போட்டிருந்தாரு, வெறித்தனமா போட்டிருந்தாரு. அதுல நம்ம ஜோவிகா வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுல நிறைய இடத்துல வலிக்கு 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 விழுந்திருக்காங்க. சோ அதையுமே இந்த செட்ல போட்டு காமிச்சு ஜோவிகாவை பயங்கரமா வம்பிழுத்த மாதிரி இருந்துச்சு. இதுல அர்ச்சனா ஓப்பனா சொல்லிட்டாங்க, டே கேஸ் வாங்கிட்டீங்கன்னா நீங்க பயங்கரமான கேஸ் வாங்கியிருக்கீங்க, பாத்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரிதான் ரீசெண்டா கமல் சார் ஏதோ ஒரு ஸ்டேஜ்ல கலாய்ச்சாங்கன்னு சொல்லிட்டு கடைசியில சோசியல் மீடியாவே சேர்ந்து மன்னிப்பு கேட்க வச்சுச்சு நம்ம புகழையும் நம்ம அவர் பேர் என்னது குரேசியும். சோ அந்த மாதிரி இவங்களுக்கு நடக்குமான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் நடக்காது, அவ்வளவு ஒருத்தலாம் கிடையாது. இவங்க ஒரு ஃபன் செக்மெண்ட்டுக்கு எடுத்திருந்தாங்க. இதுல ரெண்டாவது விசித்ராவுமே ஒரு செக்மெண்டா உள்ள எடுத்து வச்சு பயங்கர ஃபன் பண்ணி வச்சிருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் கண்டென்ட் இவங்க ரெண்டு பேரும் வச்சுதான் தாக்கப்படுது. சோ இது நடந்து முடிஞ்சோன்னா ட்விட்டர் பக்கம் போய் பாத்தீங்கன்னா பயங்கரமா அவங்களுக்கு ஆப்போசிட் பண்ணி தற்கூரிஸ் கூட்டம் தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. தற்கூரிஸ் கூட்டம் வந்து இருந்துட்டு இவங்கள வச்சு தான் நீங்க கண்டென்ட் எடுப்பீங்களா, விசித்ரா அம்மா வச்சு தான் நீங்க கண்டென்ட் எடுப்பீங்களா, ஜோதிகா வச்சு தான் எப்பவுமே கண்டென்ட் எடுப்பீங்களான்னு சொல்லிட்டு பயங்கரமா அவங்கள வச்சு ரோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க நிறைய பேரு. அதெல்லாம் தற்கூரிஸ் தான், ஒன்றும் பெரிய ஆட்கள் யாரும் ரோஸ்ட் பண்ணல, சில பல தற்கூரிஸ் கூட்டம் இருக்கும்ல, சோ அந்த மாதிரி கூட்டங்கள் தான் வச்சு ரோஸ்ட் பண்ணிட்டு இருந்து. ரெண்டாவது மாயா வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா அந்த மூவி நடிச்சிருக்காங்க போல. சோ அந்த மூவி ப்ரொமோஷன் இன்டர்வியூ எல்லாம் போகும்போதெல்லாம் வெறித்தனமா அப்படியே அவங்க ஸ்குவாடை கூட்டுக்கிட்டே சுத்துறாங்க. அது காசு கொடுத்து ஸ்குவாடை கூட கூட்டு போவாங்க போல. கூட்டு போயிட்டு அங்கங்க உட்கார வச்சுட்டு இவங்களே எலும்பி எலும்பி ஸ்குவாடு வந்திருக்கேன் ஸ்குவாடு வந்திருக்கு, அவங்களுக்கு அவங்களே ஸ்குவாடுன்னு பேர் வச்சுட்டு என்ன எப்பவுமே மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ உருட்டுன்னு கேட்டீங்கன்னா அந்த ஸ்குவாட் நேம் வந்து ஆக்சுவலா மாயா தான் முத முத உருவாக்குனது. ஹேஷ்டேக் மாயா ஸ்குவாட் அப்படிங்கிறது வந்து இவங்களே உங்களுக்கு உருவாக்கிக்கிட்டது. பட் இவங்க என்ன சொல்றாங்கன்னா மாயா ஸ்குவாட் வந்து இப்ப பிக் பாஸ்க்கு அப்புறம் மக்களே உருவாக்கிட்டாங்க, அவங்களுக்கு அவங்களே பேர் வந்து மாயா ஸ்குவாட்னு வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. மாயா ஸ்குவாட் ஹேஷ்டேக் வந்து இவங்க பிக் பாஸ்க்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே ஆக்சுவலா இவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. அப்ப இருந்தே இவங்க வந்து இவங்களை சுத்தி ஒரு கூட்டம் வச்சிருந்திருக்காங்க, இந்த 2-3 தற்கொலை கூட்டத்தை வச்சிருந்திருக்காங்க. பட் வச்சிருந்து அப்படியே இங்க வந்துட்டு அந்த தற்கொலை கூட்டம் கொஞ்சம் வளர்ந்தோடனே அப்படி மாயா ஸ்குவாட் அப்படி உருவாயிட்டுன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. என்ன எங்க சொல்லன்னு எனக்கு தெரியல. இதுல முக்கியமான மேட்ரு என்னன்னா பூர்ணிமா அவர்களை பத்தி சொல்லி ஆகணும். பூர்ணிமா அவர்கள் வந்து குக்கு வைத்து கோமாளிக்குள்ள வராங்களா நண்பர்களே? என்னடா சொல்ற, குக்கு வைத்து கோமாளிக்குள்ள பூர்ணிமாவான்னு கேட்டீங்கன்னா அப்படி ஒரு ரூமர் வந்து காலையில இருந்து வெறித்தனமா போயிட்டு இருக்கு. காலையில இருந்து போயிட்டு நேத்தா ஷூட் நடந்துச்சு. சோ நேத்து ஷூட் நடந்து முடிச்சதுல இருந்து யார் இதை கிளப்பி விட்டான்னு தெரியல. உண்மையாவே இந்த பூர்ணிமாவோட தற்கொலை ஸ்கூட்டர் யாரா கிளப்பி விட்டாங்களா இல்ல வேற யாரா கிளப்பி விட்டாங்களா எனக்கு தெரியல. பட் உண்மையாவே பயங்கரமான ஒரு ரூமர்ஸ் போயிட்டு இருக்குது, பூர்ணிமா வந்து குக்கு வித் கோமாளிக்குள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் பார்க்கும்போது ஒரு சைடு சிரிப்பா இருந்தாலும் இன்னொரு சைடு கண்டென்ட் கிடைக்க போகுதுடா அப்படி சொல்லி யோசிக்கிற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா கண்டிப்பா பூர்ணிமா எல்லாம் உள்ள இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்ற லெவலுக்கு கண்டென்ட் கிடைக்குமான்னு தெரியல. பட் கண்டென்ட் அங்க இருக்கும். ஆனா பூர்ணிமா வந்து குக்குன்னு சொல்றாங்க. சோ இதனாலதான் நான் இதை ரூமர்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க பெருசா ஒண்ணும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சமைக்கல, எனக்கு சமைக்க தெரியும்னு அவங்க இந்த இடத்துல சொல்லல. ஏன்னா காரக்குழம்புலயே காப்பி தூளை போட்டாலு சோ இவங்களை கொண்டு குக்கு வித் கோமாளில போட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் நாளே வெளியே வந்துருவாங்க. சோ அதனால எனக்கு தெரிஞ்சது ஒரு ரூமர் தான் அப்படின்னு நான் ஒரு நம்பிக்கையா இருக்கேன்.
அவங்க உள்ள போவாங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நாளைக்கு கிடைச்சிரும் ஃபுல் அப்டேட் யார் யார் வரான்னு சொல்லிட்டு. பட் இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்க அப்டேட் புதுசா கோமாளிஸ்லாம் நிறைய பேர் ஆட் ஆயிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுன்னா, இதுல ராமர் வந்து புதுசா உள்ள கோமாளியா போறாரு. அது மட்டும் இல்லாம வேற ஒரு காமெடி பீஸும் உள்ள எடுத்து போட்டிருக்கதா சொல்றாங்க. அவங்க காமெடி பீஸ் அவங்களுக்கு அவங்களே சொல்லிக்கிறாங்க. சபிஷாவா? ஆமா, சபிஷான்னு ஒருத்தவங்க, சபிஷா பனாவா சம்திங் அவங்க பேரை தான். ஸோ அவங்க வந்து கோமாளியை உள்ள வர்றதாவும் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரியல இது எப்படி இருக்கு பண்ணு எனக்கு தெரியல. பட் கோமாளியா புதுசா ஆட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவங்களே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க, Cooku With Comali Season 5 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் கோமாளி அப்படிங்கிறதையும் நிறைய பேர் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இதுல வந்து செஃப் எல்லாம் மாத்திட்டாங்க. செஃப் மாத்திருக்காங்கன்னா நம்ம பட்சருக்கு பதிலா புதுசா இன்னொரு ஆள் வந்திருக்காங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுருந்தா. ஸோ இதுல யாரெல்லாம் குக்கா வரப்போறா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவுமே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. பிரியங்கா அவர்கள் வந்து குக் வித் கோமாளி குக்கா வரதா சொல்றாங்க. நல்லா இருக்கும், பட் தெரியல அவங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ரெண்டாவது விடிவி கணேசன். ஏன் ப்ரோ விடிவி கணேசன் ஏன் ப்ரோ இங்க வர்றாரு எனக்கு தெரியலையே, அவர் ஏன் இங்க வர போறாரு? பட் உண்மையாவே நிறைய பேர் வந்து நேத்து நைட்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க விடிவி கணேஷ் வந்து பிக் பாஸ்ல குக்கா இருக்காருன்னு. அது மட்டும் இல்லாம இர்ஃபான் யூ, நம்ம தலைவன் இர்ஃபானும் உங்க குக்கா இருக்கதா சொல்றாங்க. இர்ஃபான் வந்து ஃபுட் பிளாகர் தான், பட் அவர் சமைப்பாரான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. பட் இப்போ வரைக்கும் அந்த ஒரு இது போயிட்டு இருக்கு. அப்புறம் வசந்த் வாசின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அவங்களுமே எனக்கு தெரிஞ்ச ஒரு மாடல், அப்புறம் சீரியல் ஆக்டர்னு நினைக்கிறேன். அவங்களும் உள்ள வரதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஸ்ரீகாந்த் தேவா சார் பத்தி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நம்ம சிங்கர். சோ நிறைய விண்டேஜ் பாட்டெல்லாம் பயங்கரமா போட்டிருப்பாங்க. சோ அவங்களுமே உள்ள வர்றதா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்புறம் திவ்யா துரைசாமி, உங்களை பத்தி கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இன்ஸ்டாகிராம்ல ஒரு மாடல். சோ அவங்களும் உள்ள வரதா சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமா ஒரு ஃபாரினர் மீன்ஸ் எப்படின்னா ஃபாரினர் தான், ஆனா அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இங்க உள்ள விவசாயத்தெல்லாம் பார்த்து நிறைய இடங்கள் வாங்கி அதுல விவசாயம் பண்ணி அதை பத்தி வீடியோ போட்டு பயங்கரமா ட்ரெண்டான ஒரு ஆளு. இப்போ ஒருத்தர் இன்ஸ்டாகிராம்ல தெளிவா வீடியோ போட்டுட்டு இருக்காரு. நமக்கெல்லாம் தெரியாத விஷயங்கள் கூட நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. நிறைய நிறைய புது புது செடியெல்லாம் பத்தி வீடியோ போட்டு பயங்கரமா பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு நல்லா சமைக்கிறதாவும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். சோ அவரு உள்ள வரதா சொல்றாங்க. சோ பார்க்கலாம். அவங்க பேர் என்னன்னா கிறிஷா. ஆமா, கிறிஷா மேக்னஸ், எனக்கு கரெக்டா தெரியல. கிறிஷா அப்படிங்கிற மட்டும் தான் நம்மளால வாசிக்க முடியுது. அடுத்த ஃபாரின் நேம் நம்மளால வாசிக்க முடியல. சோ இவங்கெல்லாம் உள்ள வரதா சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்னென்ன நடக்கு, யார் யார் வரப்போறான்னு நமக்கு தெரியல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாமா? நீங்க சொல்லுங்க மக்களே, பூர்ணிமா வந்தா எப்படி இருக்கும்? இதை பத்தி உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.